பிரபல யூடியூபர் பிரியாணி மேன் அபிஷேக் ரபி அவரை வந்து நேற்று சென்னை சைபர் கிரைம் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு அவர் அரெஸ்ட் பண்ணாங்க? இவருக்கும் இர்ஃபான்ஸ் வியூக்கும் என்ன பிரச்சனை? என்னென்ன பிரிவுகளில் பிரியாணி மேன் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க? நிஜமாவே பிரியாணி மேன் என்னதான் தப்பு பண்ணாரு அப்படின்ற எல்லா கேள்விகளுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பதில் அளிக்கிற மாதிரி இருக்கும். Welcome to Tamilan Vibes. Biryani man பேரை கேட்டோடனே இவர் வந்து ஃபுட் வீடியோ பண்றவர் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. பிரியாணி மேன் வந்து ஒரு ரோஸ்ட் வீடியோ பண்றவர். யார் வீடியோ போட்டாலும் சரி, எந்த கண்டென்ட்ல வீடியோ போட்டாலும் சரி, எல்லாத்தையும் வந்து ரோஸ்ட் பண்ணுவார், அதாவது ட்ரால் பண்ணுவார். ஸோ ரீசெண்டாக பிரியாணி மேன் இர்ஃபான்ஸ் வியூவை வந்து ஒரு ரோஸ்ட் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, மணி பவர், பணத்தோட பவர் என்ன அப்படின்னு சொல்லி இர்ஃபான் அவரோட இதுக்கு முன்னாடி என்னென்ன கேஸ்லாம் அவர் மேலே விழுந்திருக்கு, அதுல இருந்து எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்காம எப்படி இர்ஃபான் அதுல இருந்து வெளியே வந்தாரு அப்படின்றத ஒரு வீடியோவா மேக் பண்ணியிருப்பாரு. ஸோ எல்லாருக்குமே தெரியும் இர்ஃபான்ஸ் வியூ ஃபேமஸான யூடியூபர். இவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு மூணு புகார்கள் இருந்தது. என்ன அப்படின்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் இவர் ஒரு ஹோட்டலை ரிவ்யூ பண்ணதாகவும், அவர் ரிவ்யூ பண்ணதுக்கு அப்புறம் ஒன்றரை வருஷம் கழிச்சு அந்த ஹோட்டலில் வந்து தரமற்ற உணவுகள் இருந்ததாகவும், அதுக்கு வந்து நிறைய நியூஸ் மீடியா சேனல்கள் வந்து இர்ஃபான் ரிவ்யூ பண்ண ஹோட்டல் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு தகவலை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல அந்த வீடியோ போட்டிருந்தாரு. அந்த பிரச்சனை நடந்தது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல, ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் வந்து நடந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இதுல எப்படி இர்ஃபானோட பேரை இன்வால்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளோட சேனல்ல கூட முன்னாடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். இது ஃபர்ஸ்ட் பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இர்ஃபானுக்கு மேரேஜ் முடிஞ்சு அவர் மறு வீடுக்கு போயிட்டு வரும்போது காட்டாங்குளத்தூர் பக்கத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிரும். ஒரு லேடி ஒருத்தங்க இறந்து போயிடுவாங்க. இதுல கார் ஓட்டுனது இர்ஃபான், அவர் தான் ஓட்டினாரு, ஹிட் அண்ட் ரன், அவர் ஸ்பாட்ல நிற்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய விதங்கள்ல பிரச்சனை. இதுக்கு வந்து பிரியாணி மேன் வந்து அவரும் அதே ஸ்டாண்ட்ல தான் இருந்தாரு. இர்ஃபான் வந்து அடிச்சிட்டு போயிட்டாரு, கார் நிக்கல அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல ஒரு புகாரை வந்து அந்த வீடியோல சொல்லியிருந்தாரு. மூணாவது பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா ஜெண்டர் ரிவீல் பண்றது. ஸோ நம்ம இந்தியாவில் வந்து கருவில் இருக்கிற குழந்தையோட பாலினத்தை தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ரூல் இருக்கு. ஸோ இதை வந்து இர்ஃபான் பண்ணியிருக்காரு, இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லி பிரியாணி மேன் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஸோ இந்த மூணு வீடியோக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இர்ஃபானோட தரப்புல இருந்து ஒரு ப்ரா ப்ராப்பரான ரிப்ளை வீடியோ வந்தது. ஸோ அந்த ஹிட் அண்ட் ரன்னுக்கு வந்து இர்ஃபான் வந்து கூகுள் மேப்ல இருந்து டைம் லைன் மூலமா நிறைய ப்ரூஃப்லாம் வந்து காமிச்சிருந்தாரு. ஸோ அதை பார்த்த உடனே நம்மளுக்கும் இது உண்மைதான் போல, இர்ஃபான் வந்து அப்போ உண்மைதான் சொல்றாரு, பிரியாணி மேன் தான் தவறான தகவல் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஃபர்ஸ்ட் பிரியாணி மேன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரியாணி மேன் மறுபடியும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு மறுபடியும் ஒரு ரிப்ளை வீடியோ போடுறாரு. அதுல நிறைய விஷயங்கள் இர்ஃபானை பத்தி எக்ஸ்போஸ் பண்றாரு. என்ன அப்படின்னா, அந்த கூகுள் மேப்ல டைம் லைன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை வந்து நாமளே எடிட் பண்ணிக்கலாம். இர்ஃபான் வந்து என்ன விஷயம் சொல்லியிருந்தார் அப்படின்னா, அந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறமா இருபத்தி மூணு நிமிஷம் நாங்கள் வந்து அங்கதான் இருந்தோம். அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கமிஷனர்லாம் வந்து எல்லாம் சால்வ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்கள் அந்த இடத்த விட்டு கிளம்பணும். இது எல்லாத்துக்கும் இருபத்தி மூணு நிமிஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி இர்ஃபான் சொல்லியிருந்தாரு. ஸோ ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
இந்த சம்பவத்தெல்லாம் பார்த்து அவங்க வெளியே வர்றதுக்கே அஞ்சு நிமிஷம் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் அசிஸ்டன்ட் கமிஷனருக்கோ இல்லை போலீஸ் ஆஃபீஸருக்கோ கால் பண்ணுவாங்க. அசிஸ்டன்ட் கமிஷனர் நம்ம சென்னையில் இருக்கிற டிராஃபிக் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனதுக்கப்புறம் எப்படிங்க இருபத்தி மூணு நிமிஷத்துல ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து பாடியை ரெக்கவர் பண்ணி போஸ்ட்மார்ட்டம்க்குலாம் அனுப்பிட்டு எப்படி இர்ஃபானை வந்து இந்த பிரச்சனையை டுவெண்ட்டி த்ரீ மினிட்ஸ்ல சால்வ் பண்ணி அனுப்ப முடியும் அப்படின்ற ஒரு நியாயமான கேள்வியை வந்து பிரியாணி மேன் கேட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த டைம் லைன் விஷயத்துல இர்ஃபான் வந்து ஒரு ஸ்கேமே பண்ணியிருக்காரு, இது வந்து ஏமாத்துறதுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அதையும் வந்து ப்ரூஃபோட சொல்லியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவை அப்லோட் பண்ண பிரியாணி மேன் கொஞ்ச நேரத்துல இந்த வீடியோ வந்து பிரைவேட்ல போட்டாரு. போட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு லைவ் வீடியோ ஒன்று வந்தாரு. அந்த லைவ் வீடியோல லிட்ரலி பிரியாணி மேன் ரொம்பவே டிப்ரெஷனா இருந்தாரு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இர்ஃபானோட ஃபேன்ஸு அப்புறம் அதர் யூடியூபர்ஸோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து மொத்த வெறுப்பையும் பிரியாணி மேன் மேல காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால அந்த லைவ்ல ரொம்ப டிப்ரெஷனா இருந்த பிரியாணி மேன் என்ன பண்ணாரு அப்படின்னா லைவ்லேயே வந்து சூசைட் அட்டம் பண்றதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டாரு. ஸோ இதை லைவ்ல பார்த்துட்டு இருந்து அவங்க அம்மா வந்து கதவை தட்டி நீ லைவை ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காம அவங்க அம்மா வந்து தடுத்துட்டாங்க. இதுதான் வந்து இர்ஃபான் ஸ்வீக்கும் பிரியாணி மேன் அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த பிரச்சனை. இதுக்கப்புறமும் ஆன்லைன்ல இருக்கிற எல்லாரும் இதை வந்து பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யார் மேல தப்பு, யார் செஞ்சது கரெக்ட் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ஆல்ரெடி நம்ம பிரியாணி மேன் வந்து டெய்லர் அக்காவை பத்தியும் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஸோ அது வேற ரொம்ப கான்ட்ரவர்ஷியல் ஆகி ஏ டு டி ப்ரோ வேற அதுக்கு ஒரு வீடியோலாம் போட்டிருந்தாரு. அதுக்கு நம்ம அப்புறமா வருவோம். ஸோ இந்த நிலைமையில தான் ஒரு லேடி ஒருத்தங்க சென்னை சைபர் கிரைம் காவல் நிலையத்துல வந்து நம்ம பிரியாணி மேன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம், பெண்களை வந்து தவறா சித்தரிச்சு பேசுறது, ஆபாச வார்த்தைகள் பேசுறது, தகவல் தொழில்நுட்பத்தை வந்து தவறான முறையில பயன்படுத்துறது, இந்த மாதிரி ஒரு நாலு பிரிவுகளின் கீழே பிரியாணி மேன் மேல வழக்கு பதிவு செஞ்சு அவரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த வீடியோல நான் யார் பண்ணது கரெக்டு, யார் பண்ணது தப்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து பேச வரல. எனக்கு இருக்கிற ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் இருக்கு, அதை மட்டும் நான் இந்த இடத்துல கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, பிரியாணி மேன் ஆபாச வார்த்தை பேசினாரு, பெண்களை வந்து தவறா சித்தரிக்கிறாரு, சமூக வலைதளத்தை தவறா பயன்படுத்துறாரு அப்படின்ற கேஸ்ல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப கரெக்ட். பிரியாணி மேன் பண்ணது தப்பு தான், அவர் மேல வழக்கு பதிவு பண்ணது சரியான ஒரு விஷயம், சூப்பர். ஆனா பிரியாணி மேன் மட்டும்தான் இந்த விஷயத்த பண்றாரா ஆன்லைன்ல யூடியூப்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பிளிப் பிளிப்னு ஒரு சேனல் இருக்கு. இந்த ரெண்டு பேரையும் நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டு பேரும் பண்ணதை விட பிரியாணி மேன் ஒன்றும் ஆபாச வார்த்தைகள் அதிகமா பேசல, பெண்களை தவறா சித்தரிச்சு பேசல. இந்த ரெண்டு பேரும் எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நிறைய நடிகர்களை கூட நடிகர்களை கூட தவறா பேசியிருக்காங்க. இவங்க மேல நிறைய கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. ஆனா எதுக்குமே இவங்க இது வரைக்கும் அரெஸ்ட் ஆன மாதிரி எந்த ஒரு நியூஸுமே எதுவுமே வந்து வரல.
பிரியாணி மேன் மேல எடுக்கிற நடவடிக்கை எதுக்கு இவங்க மேல எடுக்கல அப்படின்றது என்னோட கேள்வி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹோமி ஃபைவ்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இந்த வீடியோவை நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு நோட் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் இருக்கிற இர்ஃபான் வந்து எத்தனை கெட்ட வார்த்தை போடுறாரு அப்படின்றத நீங்க எழுதுங்க. இது மட்டும் இல்லை, பிரியாணி பிரியாணி மேன் போட்ட ஃபர்ஸ்ட் வீடியோக்கு இர்ஃபான் வந்து ஒரு ரிப்ளை வீடியோ கொடுத்துருப்பாருல்ல, அந்த வீடியோவையும் பாருங்க. அதுல இர்ஃபான் எத்தனை கெட்ட வார்த்தை போட்டிருக்காரு அப்படின்றதையும் நீங்க எழுதுங்க. இதுலலாம் வந்து சமூக வலைதளங்களை தவறா பயன்படுத்துறாங்க, கெட்ட வார்த்தை போடுறதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பப்ஜி மதன் மேல எடுத்த நடவடிக்கையை எதுக்கு வந்து பிளிப் பிளிப் மேலையும் இர்ஃபான் மேலையும் எடுக்கல அப்படின்றது என்னோட கேள்வி. பிரியாணி மேன் பண்ணது தப்புன்னா அவங்க பண்ணதும் தப்பு தானே, அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும்ல. சரி, இப்போ நம்ம இந்த டெய்லர் அக்கா வீடியோ வந்து பிரியாணி மேன் போட்டிருந்தாருன்னு சொன்னால, அதுக்கு வந்து நம்ம ஏ டு டி ப்ரோ வந்து ஒரு பயங்கரமான ஒரு ரிப்ளை கொடுத்திருந்தார். ஸோ இது வந்து ஸ்கேம்லாம் கிடையாது, இந்த மாதிரி தொழில் தொடங்குறவங்களை வந்து நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. இந்த இர்ஃபான் பிரியாணி மேன் விஷயத்துக்கு நம்ம ஏ டு டி ப்ரோ என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் வந்து பொது விஷயத்தை தான் பேசல, தனிப்பட்ட ஒருத்தவங்களுக்குள்ள இருக்கிற விஷயத்த வந்து நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. சரி, அவரோட கான்செப்டுக்கே நம்ம வருவோம். இர்ஃபானுக்கும் பிரியாணி மேனுக்கும் நடந்தது தனிப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னா, பிரியாணி மேனுக்கும் டெய்லர் அக்காவுக்கும் நடந்தது அவங்களுக்குள்ள இருக்கிற தனிப்பட்ட விஷயங்கள். அதை எப்படி நீங்க பொது பிரச்சனையா மாத்துறீங்க? ஏன்னா நீ அவங்க ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி பண்றாங்க, அதை வந்து ஒருத்தர் ஸ்கேம்னு சொல்லும்போது அது வந்து உங்களுக்கு பொது பிரச்சனை ஆகுது. ஓகேங்களா? அதே மாதிரி பிரியாணி மேன் இர்ஃபான் இந்த ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை என்ன? ஒரு நடந் ஒரு விஷயம் நடந்திருக்கு, இது இப்படிதான் நடந்துச்சுன்னு சொல்ற பிரியாணி மேன் ஒரு பக்கம், இது இப்படி நடக்கவே இல்லை என்கிட்ட ப்ரூஃப் இருக்குன்னு சொல்ற இர்ஃபான் ஒரு பக்கம், இர்ஃபான் சொல்ற ப்ரூஃப் தப்பு, கூகுள் மேப்ல எடிட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்ற பிரியாணி மேன் ஒரு பக்கம், ஒரு சோசியல் அவேர்னஸ்க்காக பொது விஷயத்த பேசுற ஏ டு டி ப்ரோ இதுவும் வந்து பொது விஷயம்தான். ஒரு டெக்னாலஜியை வந்து தவறா யூஸ் பண்ணியிருக்காங்க, மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு குற்றத்தை எடுத்து வைக்கிறாரு. இதுல ஒருவேளை இர்ஃபான் இருந்ததுனால நீங்க இர்ஃபானுக்கு அகைன்ஸ்டா பேசலையா, இதுல பிரியாணி மேன் மட்டும் இருந்ததுனால அவருக்கு அகைன்ஸ்டா நீங்க ஈஸியா வீடியோ போட்டீங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா ஏ டு டி ப்ரோ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு வீடியோ கூட நம்ம அவரையும் மதன் கௌரியும் கம்பேர் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ அதனால என்னால் இதை வந்து அவ்வளோ ஈஸியாக கடந்து போக முடியல. அது மட்டும் நீங்கள் பொது விஷயத்துக்கு மட்டும்தான் குரல் கொடுப்பீங்க அப்படின்னா, கருவில் இருக்கிற குழந்தையோட பாலினத்தை தெரிஞ்சுக்கிறது இந்தியாவில் தப்பு அப்படின்னு இருந்தும் அந்த துபாயில் போய் தெரிஞ்சுக்கிட்டு வந்து இந்தியாவில் பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி அவர் மேலே வழக்கும் பதிவு பண்ணாங்க. அது ஒரு பொது விஷயம் தானே, அதுல கரெக்டாக தப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு வீடியோ போட்டுருக்கலாம்ல. அந்த பொது விஷயத்துக்கு போடாத போது டெய்லர் அக்காவுக்கான பொது விஷயத்துக்கு மட்டும் நீங்க ஏன் சப்போர்ட் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்றது எனக்கு சத்தியமா புரியல இது வரைக்கும். எனக்கு மனசுல இருந்த கேள்விகள் வந்து இதுதான். இந்த பிப்ளிப் சேனல்லாம் இருக்காங்களா, இவங்களாம் வந்து ரொம்ப ஒஸ்டா பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பல வருஷமா இதே வேலையா வந்து ரெண்டு பேரும் சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா எதுக்கு இவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? இவங்க என்ன திருக்குறள் எழுதி அதை வெளியிட்டு இருக்காங்க, இல்ல மொழிபெயர்ப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? இவங்களாம் இவங்களும் அதே வேலையை தானே பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும்ல. இந்த மாதிரி ஒரு ஆதங்கம் தான் இந்த கேள்வி காரணம். மற்றபடி நம்ம வந்து பிரியாணி மேன் மேல வழக்கு பதிவு பண்ணது தப்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம சொல்லவே இல்லை. அவங்கவுங்க பண்ண தப்புக்கு அவங்கவுங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பை.